கெடா மாநிலத்தில் நீண்ட காலமாக சமூக நலன், கல்வி, விளையாட்டு மற்றும் இளைஞர் மேம்பாட்டுக்காக அருச்சேவை ஆற்றி வரும் கதிரவன் முனியாண்டிக்கு சமூக சேவைக்கான உயரிய விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. அண்மையில் இங்கு பினாங்கு மாநில ஆளுநரின் எண்பத்தி நான்காவது பிறந்தநாள் கொண்டாட்டத்தில் ஆளுநர் Tun Dato Sri Utama Haji Ramli bin Ngah Talib அவர்களால் கதிரவனுக்கு P J M எனும் விருது வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. கெடா சுங்கை பட்டாணி சிறைச்சாலையில் அதிகாரியாக பணியாற்றி வரும் துவான் கதிரவன் அங்கு தண்டனை அனுபவித்து வரும் கைதிகளின் மறுவாழ்வு திட்டங்களை மிக சிறப்பாக கடமையாக மட்டுமின்றி சேவையாக வழங்கி வருகிறார். அதே போன்று வெளியிலும் பலதரப்பட்ட சேவைகளை ஆற்றி வரும் கதிரவன் ஜெயம் ஓட்டப்பந்தய கிளப்பின் ஆலோசகராகவும் கெடா மாநில கராத்தே சங்க செயலவை உறுப்பினராகவும் சிறந்த சேவையை ஆற்றி வருகிறார். அது மட்டுமின்றி இந்திய மாணவர்களின் கல்வி வளர்ச்சியிலும் இந்திய இளைஞர்களின் மேம்பாட்டுக்காகவும் பலதரப்பட்ட திட்டங்களை நிகழ்வுகளாக நடத்தி தனது சேவையை தன்னலமற்ற சேவையாக வழங்கி வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. பினாங்கில் P J M விருது பெற்ற கதிரவன் மென்மேலும் பல சமூக சேவைகளை செய்து அதற்கான உயரிய அங்கீகாரங்களை பெற வேண்டும் என விண்வெளி மக்கள் டிவி வாழ்த்துகிறது.
வேறென்ன வேறென்ன வேண்டும், புக்கிங் செய்தால் போதும், சாமி மேடை உன் பூஜை அறையில் வைப்பேன்.
என்னப்பா பாட்டாவே பாடிட்டே அப்படிங்கிறீங்களா? ஆமாங்க, நீங்கள் புக்கிங் பண்ணால் மட்டும் போதும், நீங்கள் கேட்டது நீங்கள் நினைச்சதை விட சூப்பராக டெலிவரி பண்ணிடலாம். எஸ், தீபாவளி ப்ரொமோஷன் ஸ்டார்ட் ஆயிருச்சு. டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் நிறைய ஆஃபர்ஸோட ரொம்ப சிம்பிளான டிசைன்ஸ்லேருந்து ரொம்ப பிரம்மாண்டமான டிசைன்ஸ் வரைக்கும் சாமி மேடைகளும் சரி ஊஞ்சல்களும் சரி எல்லாமே நம்மக்கிட்ட பக்காவான குவாலிட்டியில் உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிக்கலாம். அப்புறம் என்ன, உடனே கிளம்பி வாங்க. சிரம்பான் அண்ட் பிரிக்ஃபீல்ட்ஸ் அப்படின்னு ரெண்டு பிரான்ச்சோட உங்கள் டபுள் ஏ கிளாசிக் ஹோம்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.